அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளுக்கு நெக்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா, காதில் வந்து ஒரு இரைச்சலான சவுண்டு, இல்லை சீல் வடியுது, இல்லை வந்து ஏதோ ஒரு காதில் வந்து ஒரு டம் டம் சவுண்டு, இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸாக நம்ம கிட்னி வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கால்களில் வீக்கம் இருக்கும். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா, சால்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து அவங்களுக்கு தெரியும். ஒன்று அதிகமாக வந்து சால்ட் பிடிக்கும், அப்படி இல்லைன்னா சால்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. அதிகமாக தேவைப்படும், இல்லைன்னா தேவைப்படாமல் போகும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காட்டும். ஸோ கண்டிப்பாக வந்து கிட்னி எனர்ஜி வந்து நம்மளுக்கு கம்மி ஆகிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்ம பாடி வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஸோ டாக்டர்ஸ் வர்ற அந்த சொல்கிற டைமிங்கில் நீங்கள் கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து மாற்றங்கள் வந்து தெரியும். Thank you.